அண்மை செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதியில் தண்ணீர் நீர் தொட்டியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊராட்சி நிர்வாகம் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
நிச்சயமாக அரசி, ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதியில் உள்ள அரசினர் பள்ளி வளாகத்திற்கு உள்ளே வந்து 2 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல் நீர்த்தேக்க தொட்டியானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேல் நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு வந்து தண்ணீரானது விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில இந்த நேற்று மாலையானது இந்த டேங்கானது முழுமையாக நிரம்பி வழிய தொடங்கியுள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அந்த டேங்க் வழிந்ததை நிறுத்திவிட்டு மேலே சென்று பார்த்தபோது அந்த மேலே பார்த்தோன்னாக்கா மனித கழிவு மற்றும் விலங்கு கழிவுகள் மிதந்து கிடப்பதை கண்டு அந்த பகுதி மக்கள் வந்து பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலே வந்து அந்த பகுதி மக்கள் வந்து மனித கழிவு வந்து குடிநீர் தொட்டியில மிதந்து கிடப்பதை கண்டதோ அந்த டேங்க்கு அடி பக்கத்திலே நின்றவாறு போராட்டத்திலே ஈடுபட்டாங்க. உடனடியாக இந்த தகவலை அறிந்து வந்த நவலாக் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ராணிப்பேட்டை கோட்டாட்சியர் மற்றும் ஏடிஎஸ்பி ஆகியோர் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பொதுமக்களிடம் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் தொட்டியை முற்றிலுமாக கிளீன் செய்து தரப்படும் என உறுதியளித்ததோடு ஊராட்சி மன்ற தலைவர் தனது சொந்த செலவிலேயே அனைத்து குடும்பத்தினருக்கும் லாரிகள் மூலமாக குடிநீரானது நேற்று இரவு முதலே விநியோகம் செய்ய தொடங்கி இருக்கின்ற நிலையில இன்று காலை வந்து அந்த மனித கழிவு கலக்கப்பட்டு இருந்த அந்த டேங்க் வந்து இப்போ ப்ளீச்சிங் பவுடர் உள்ளிட்ட கிருமி நாசினி போன்ற பொருட்களை கொண்டு தூய்மைப்படுத்தும் பணியில வந்து நவலாக்கு ஊராட்சி மன்ற பணியாளர்கள் வந்து ஈடுபட்டு வராங்க. இருப்பினும் மக்கள் வந்து இந்த டேங்க் வந்து 35 ஆண்டுகளுக்கு மேலான வச்சு இந்த டேங்கை வந்து மாற்றி புதிய டேங்கானது இங்கே பகுதியில் அமைக்க வேண்டும் என்பது கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க அந்த பகுதி மக்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சம்பவங்கள் டேங்க் மீது ஏறி மனித கழிவு கழித்திருக்கும் நபர்களை குறித்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேணும்னு மக்கள் அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் நவலாக்கி ஊராட்சி மன்ற நிர்வாக அந்த வாட்டர் போர்டு குழாய் லைன் பணியாளர்கள் வந்து முறையாக அந்த டேங்க் பராமரிப்பு தண்ணி விடும் பணியை வந்து செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தற்போது தெரிவிச்சு வராங்க. குடிநீர் தொட்டியில வந்து மனித கழிவானது கலந்து இருக்கின்ற சம்பவமானது தற்போது சிப்காட் மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலே பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசி.
விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.